மிஸ் மிஸ் அவன் என்னை கிள்ளிட்டான் மிஸ் கம்ப்ளைண்ட் செய்யும் ராகுல் காந்தி. நானும் பார்த்து கொண்டே இருக்கிறேன். ஒரு புள்ள பூச்சி கிடைச்சிடுச்சுன்னு என்ன போட்டு பொளந்துட்டு இருக்கீங்க. நானும் எவ்வளவுதான் அடிய தாங்குவேன், வலிக்குதில்ல என்பது போல புலம்பிக் கொண்டிருக்கிறார் ராகுல் காந்தி. கேரளாவில் ஆளும் கம்யூனிஸ்ட் கட்சி பாஜகவையும் மோடியையும் திட்டுவதை விட்டுவிட்டு என்னை பிடித்து திட்டிக் கொண்டிருக்காங்க என்று புலம்பி தள்ளியிருக்காரு மனுஷன். அவர் நிலைமையை பார்த்தால் அழுவதா சிரிப்பதா என்றே தெரியல. தன்னையும் ஒரு தலைவராக மதித்து கோயம்புத்தூருக்கு ஸ்டாலின் கூப்பிட்ட போது நடு ரோட்டில் ஜம்பெல்லாம் அடித்து ஸ்வீட் பாக்ஸ் வாங்கி கொண்டு சென்றார் ராகுல் காந்தி. கோவையில் அவர் பேசிய போது அவருக்கு ஆதரவாக அங்கே கம்யூனிஸ்ட் கட்சியின் கொடிகளும் பறந்தது. அட தென்னிந்தியா நம்ம கோட்டை என்று ஒரு கற்பனை உலகத்துக்கே சென்று விட்டாராம் ராகுல். முதல் கட்ட தேர்தல் முடிந்த பிறகு கோயம்புத்தூரிலிருந்து அப்படியே கேரள பார்டருக்கு பிரச்சாரம் செய்ய கிளம்பி போயிருக்காரு. அங்கே போனால் அதே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் கொடிகள் இவருக்கு எதிராக பறந்திருக்கு. என்னடா ஒரு நூறு மீட்டர் இந்த பக்கம் வந்ததுக்கே நம்மளை இப்படி வச்சு செய்யறாங்களே என்று திணறிட்டாரு ராகுல். நம்ம எல்லாம் மோடியை எதிர்க்கிறோம் என்று சொல்லிதானே புள்ளி வைத்த கூட்டணியை உருவாக்கினீங்க. ஆனா நான் கேரளா வரும்போது மோடியை திட்டாம என்ன திட்டுறீங்களே என்று புலம்பி இருக்கிறார் ராகுல் காந்தி. ஏற்கனவே அமேதியிலிருந்து மக்களால் தூக்கி எறியப்பட்ட ராகுல் காந்தி வேறு வழியே இல்லாமல் வயநாட்டில் போட்டி போட்டு தன்னுடைய எம்பி அந்தஸ்தை தக்க வச்சு கொண்டிருக்காரு. அதற்கு வேட்டு வைக்க வேண்டும் என்று கம்யூனிஸ்ட் கட்சி அங்கே பலமான வேட்பாளரை களம் இறக்கி இருக்கு. தேசிய அளவில் கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கிற கட்சி மாநில அளவில் நம்மளை இப்படி வச்சு செய்கிறது என்று ஏற்கனவே மனம் இழந்து போயிருந்த ராகுல் இப்போது இந்த கடுமையான அரசியல் பிரச்சாரங்களில் இன்னுமே கொஞ்சம் கடுப்பாய் இருக்காரு என்றுதான் சொல்ல வேண்டும். இந்தியாவை முன்னேற்ற வேண்டும், இந்தியாவை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்ல வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த கட்சிகள் எல்லாம் ஒன்றிணைந்து இருந்தால் காங்கிரசும் கம்யூனிஸ்டும் கேரளாவில் கூட்டணி வைப்பதற்கு கூட தயங்கி இருக்காது. ஆனால் அவர்களுக்கு தேசத்தின் நலனை விட அவரவர் ஏரியாவில் அவரவர் செல்வாக்கு மட்டும்தான் முக்கியமாக படுகிறது. இதன் காரணமாகவே இவர்கள் எல்லாம் ஒன்றாக இருப்பது போல வெளியில் காட்டிக்கொண்டாலும் உண்மையாக மக்கள் நலனுக்காக ஒரு கூட்டணியாக செயல்பட முடியல. ஒரு பக்கம் பாரத பிரதமர் நரேந்திர மோடியோ தேசத்தின் நலனை ஆதரிப்பவர்கள் எல்லாம் எங்கள் பின்னால் அணிவகுத்து நில்லுங்கள் என்று பட்டைய கிளப்பிக் கொண்டிருக்காரு. தேசிய அளவில் எல்லா கட்சிகளும் காங்கிரஸை புறக்கணித்துக் கொண்டு வந்தாலும் இனப்படுகொலை சமயத்தில் மந்திரி பதவி கொடுத்து அழகு பார்த்ததற்கு நன்றி கடனாக திமுக மட்டும் congress சுமந்து கொண்டிருக்கு.